அமௌண்ட் கையில் வச்சிருக்காருப்பா.
நெடுங்காலமே.
அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடமையெல்லாமும் குன்றே அணையா என்னை ஆட்கொண்ட போதே குன்றிலையோன் இன்றோர் இடையூர் எனக்குண்டோ எந்தோள் முக்கணன்மானே. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே.
தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தான். வேள்விக்கு அரணாகும் பொருட்டாக திருக்குண்டங்களிலே திசை தெய்வங்களை எழுந்தருள செய்து வழிபாடு.
ஓம் இந்திரனே எழுந்தருள்க.
ஓம் அக்னி எழுந்தருள்க.
ஓம் கூற்றுவன் எழுந்தருள்க.
ஓம் நிருதி எழுந்தருள்க.
ஓம் வருணன் எழுந்தருள்க.
ஓம் வாயுவே எழுந்தருள்க.
ஓம் குபேரன் எழுந்தருள்க.
ஓம் ஈசானமூர்த்தி எழுந்தருள்க. திருமால் எழுந்தருள்க.
நான்முகன் எழுந்தருள்கவே.
சிவா திருச்சிற்றம்பலம். எழுந்தருளிய திசை தெய்வங்களுக்கு வழிபாடு. ஓம்.
சலம்போடு தூபம் மறந்தறியேன், தவிலோடு சிவாடல் மறந்தறியேன், நலம் தீங்கில் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன், உழந்தார் வழியில் உடல் கொண்டுழல்வாய், உடல் ஊறு சூழ தருவாய், அளந்தேன் அதிகக் கெடில வீரட்டானத் துறையம்மானே. பெருங்குடல் காலை மூழ்கி பித்தருக்கு.